வணக்கம். இன்று வைகாசி பரணி, போகரின் அவதார தினம். ஸோ ஒவ்வொரு அவதார தினத்தன்றும் நம்மால் இயன்றவரை அவருடைய வார்த்தைகளை, சொற்களை படித்து காட்டுகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது போகர் ஞான சூத்திரம். அதில் ஒரு பகுதி. சக்தியுடைய பூசையிலே நிலைக்க வேணும், சக்தியுடைய பூசையிலே நிலைக்க வேணும், சத்து சித்து ஆனந்தம் அதை அறிய வேணும். சக்தியுடைய பூசையிலே நிலைக்க வேணும், சச்சிதானந்தம் அதை அறிய வேணும். சித்தியுடைய திறத்தையெல்லாம் காண வேணும், ஜகமெல்லாம் பொய் என்று தள்ள வேணும், ஜகமெல்லாம் பொய் என்று தள்ள வேணும். வேதாந்தத்தை சொல்கிறார், ஜெகம் பொய், ஜெகமெல்லாம் பொய் என்று தள்ள வேணும். புத்தி கொண்டு புத்தி கொண்டு குருபதத்தை காக்க வேண்டும், புத்தி கொண்டு குரு பதத்தை காக்க வேண்டும். பலகாலம் சுழிமுனையில் நிலைக்க வேண்டும், பலகாலம் சுழிமுனையில் நிலைக்க வேண்டும். முக்தியுடைய கூர்மைகள் விசாரிக்க வேணும், முச்சுவை போலிருந்தாக்கால் சேரலாமே. சேர்ந்தாக்கால் மலைகளிலே சித்தருண்டு தென்பொதிகை பக்கமென்றால் சந்தோஷிப்பார். கூர்ந்தாக்கால் சித்தர்களை நமஸ்காரஞ்செய்ய குணமாக நடந்து கொண்டால் குளிகை ஈவார். சார்ந்தாக்கால் நம்முடைய வர்க்கத்து உள்ளே சார்ந்து கொள்வார், அகத்தீசர் தயவு உண்டாகும். ஆர்ந்தாக்கால் உலகத்தை தூஷியாதே, அதுவெல்லாம் வியாச ரிஷி அமைப்புதானே. உலகத்தை தூஷிக்காதப்பா, வியாசர் ஏற்படுத்தி வச்சது உலகியல், அதை தூஷிக்காத, அவன் கூட இரு, மனதளவில் பற்றற்று இரு. வெளிப்படையாக வந்து வெறுப்பெல்லாம் பேசாத, வெறுப்பாக பேசாத, உலகத்தை பற்றி என்ன உலகம் என்ன மாய் அப்படிலாம் பேசாத, மனசளவில் இரு, வெளியில் இயல்பாரு அப்படின்னு அட்வைஸ் கொடுக்குறாரு, அறிவுரை வழங்குகிறார். இது முக்கியமான அறிவுரை. இன்றைக்கி கூட நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம ஆரம்பத்தில் என்ன படித்தோம்? சக்தியுடைய பூசையிலே நிலைக்க வேணும். இது என்ன சக்தி பூஜை?
அது சக்தி பூஜைனா சித்த மார்க்கத்தில் சக்தி நிபாதம், சக்தி நிபாத நிலை. அந்த சக்தி தீட்சை பெற்றவுடன் அவர்களுக்கு இந்த ஆன்ம அதிர்வுகள் அவர்களை வெட்ட வெளியில் கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் சக்தி பூஜை. உடல் சக்தியை அதிகப்படுத்தி பிரபஞ்ச சக்தியுடன் இணைப்பது. உடல் சக்தி உயிர் சக்தின்னு ரெண்டு கிடையாது, உடல் உயிர் ரெண்டும் ஒன்று தான். ஸோ மனதின் சக்தியை உடலின் சக்தியை, மனம் தான் உடல், உடல் தான் மனம், தனித்தனியாக இல்லை. உடல்னா மனதை பற்றி தான் பேசுகிறேன். மனோசக்தியை அதிகப்படுத்தி மனோசக்தியை அதிகப்படுத்தி சச்சிதானந்தத்தை அறிய வேண்டும். மனதின் சக்தியை பிரபஞ்ச சக்தியுடன் இணைத்து சத்து சித்து ஆனந்தத்தை அறிய வேண்டும். சித்தியுடைய திறத்தையெல்லாம் காண வேண்டும். ரெண்டு அர்த்தம் இருக்குது. சித்து செஞ்சு பார்க்கணும், அது ஒன்று. ரெண்டாவது சித் சக்தியின் திறத்தை காண வேண்டும். சித்சக்தி ஒளியாக சுடர் விடுவாள், அவளின் திறத்தை காண வேண்டும். ஜெகமெல்லாம் பொய் என்று தள்ள வேண்டும். இதுதான் உண்மை அப்படின்னு உணரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜெகம் பொய்ன்ற ஒரு விஷயம் தானாகவே நமக்கு புரியும். அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக புரிஞ்சுக்கிட்டு தள்ளணும்னு சொல்கிறார். பல காலம் சுழிமுனையில் இருக்க வேண்டும். ரொம்ப காலம் சுழிமுனையே கதின்னு கிடக்கணும். சித்த மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் சுழிமுனைக்கு போயிடணும். பலகாலம் சுழிமுனையில் நிலைக்க வேண்டும். முக்தியுடைய கூர்மைகள் விசாரிக்க வேண்டும். இதுதான் அவர் சொல்கிறது. இன்னொன்று, சந்திக்க லலாட நடுவழியை ஓட்ட சந்திரனும் சூரியனும் தோற்றும் அங்கே வந்திக்க வேணுமென்றால் ஒளியே தெய்வம். லலாட நடுவழியில் உன் மனம் ஓடினால், நடு புருவ நடு லலாட நடுவழி சுழுமுனையில் உன் மனம் ஓடினால் சந்திரனும் சூரியனும் தோற்றும் அங்கே. சந்திரனும் சூரியனும் ஒன்றாய் போகும். வந்திக்க வேணுமென்றால் ஒளியே தெய்வம், ஒளியே தெய்வம். இந்த விஷயத்தை முதல் முதல்ல சொல்றார் போகர். வள்ளலார் சொல்றாரு, ஒளியே அண்ட பகிரண்டமும்னு சொன்னார். ஒளியே தெய்வம்னு சொன்னார் வள்ளலார். இதுக்கு வள்ளலாருக்கு முன்னாடியே இதே வார்த்தையை ஒளியே தெய்வம் என்று பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னார் போகர். அதுதான் இந்த பாட்டில் இருக்குது. இதுதான் இந்த இந்த இன்றைய பதிவுடைய சூட்சுமமே அதுதான். போகர் ஞான சூத்திரத்தில் வந்திக்க வேண்டுமென்றால் ஒளியே தெய்வம்.
வகார சித்தி சிகாரத்தோடு உறவு சேர்ந்தால் அந்திக்க மாட்டாது பிராணன் தானும். பிராணன் அசையாது, மறையாது, நிலைத்துவிடும். அம்மம்மா வாசியைப் போல் இல்லை ஒன்றே. வாசியுடைய பெருமையை சொல்கிறார், வாசி யோகத்தின் பெருமையை சொல்கிறார். போகர் வந்து ஒரு வாசி யோக சித்தர். வாசியை தான் அவர் முன்னிலைப்படுத்துவார் எப்பயுமே. ஸோ வாசியை போல ஒரு விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒளியே தெய்வம் என்று கூறுகிறார். இன்று போகர் ஜெயந்தி. அது மட்டுமல்ல, வள்ளலார் அணையா அடுப்பை தோற்றுவித்து மக்களின் பசியை போக்கிய நாள். ரெண்டும் ஒரே நாளில் வருது, வைகாசி பரணி. அதனால் இந்த மாபெரும் சித்தரை வணங்கி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.